அன்பார்ந்த Chennai Azhagi international beauty training அகாடமியின் மாணவ மாணவிகளை, உங்கள் அனைவருக்கும் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி சக்கம்பட்டி கணேசனின் முதல் வணக்கம். நம்முடைய Chennai Azhagi international beauty training அகாடமியின் பத்தொன்பதாவது batch basic beautician and advanced beautician மூன்று மாத கோர்ஸ் பயின்ற மாணவ மாணவிகளை, நம்முடைய Chennai Azhagi international beauty training academy மூலமாக இந்த பத்தொம்போதாவது batch basic beautician and advanced beautician மூணு மாத கோர்ஸில் நான் சேர்ந்து எனக்கு தெரியாதவற்றை அனைத்தையும் நம்முடைய மேம் அவர்கள் நன்றாக புரிய வைத்தார்கள். நம்முடைய மேம் அவர்களின் பயிற்சி எளிமையாகவும் மிகவும் அருமையாகவும் இருந்தது. இந்த பயிற்சியில் என்னை முழுமையாக அர்ப்பணித்து என்னை முழுமையாக இந்த பயிற்சி மூலம் பயிற்சியில் ஈடுபடுத்தி என்னுடைய ரெக்கார்ட் நோட்டை உங்கள் அனைவரின் முன்னிலையில் இங்கு நாம் சமர்ப்பிக்கின்றேன். Chennai Azhagi international beauty training academy மூலமாக எனக்கு வழங்கப்பட்ட இந்த பயிற்சி என்றென்றைக்கும் காலகாலத்திற்கும் அழியாத பயிற்சியாகும். Chennai Azhagi international beauty training academy மூலமாக வழங்கப்படும் இந்த நற்சான்றிதழை என் வாழ்வின் பாக்கியமாகவே கருதுகின்றேன். நன்றி, வணக்கம். பி கணேசன், ஆண்டிப்பட்டி, ஜக்கம்பட்டி, தேனி மாவட்டம். நன்றி, வணக்கம்.